ரொம்ப நன்றி மாஸ்டர். சரி, நாம் நிகழ்ச்சியின் அடுத்த பகுதிக்கு செல்லலாம். இன்று மாஸ்டர் ஓஷோ அவர்கள் சொன்ன இன்னொரு கருத்தை பற்றியது. நம்முடைய பத்ரிஜி அவர்களும் இதை பற்றி நிறையவே சொல்லியிருக்கிறாங்க, அன்பை பற்றி. Love is secondary, meditation is primary. Yes, I would like you to love yourself, because unless you love yourself, you cannot love anybody else. You don't know what love is if you have not loved yourself. But before you can love yourself, you have to know yourself. Hence, love is secondary, meditation is primary. எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம் இல்லையா? இந்த தியானத்தை பற்றி நம்மை உணர்த்துவதற்கு. நீங்கள் மற்றவர்களிடம் அன்பு செலுத்துங்கள், ஆனால் அந்த அன்பை செலுத்துவதற்கு முதலில் அந்த அன்பானது உங்களிடம் நிரம்பி இருக்க வேண்டும். அந்த அன்பு உங்களிடம் நிரம்ப வேண்டும் என்றால் நீங்கள் உங்களை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த புரிதலுக்கு தியானம் என்பது முக்கியமான ஒன்று. அந்த அன்பு என்கின்ற அடித்தளத்திற்கு கூட முழுமையான ஒன்று என்ன தேவை என்றால் அது தியானம் மட்டுமே. இதுதான் இன்றைய செய்தி. இதை பற்றி நாம் இன்னும் கொஞ்சம் விரிவாக புரிந்து கொள்வோம். ஓஷோ அவர்கள் சொல்கிறார், இந்த உங்கள் வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்கும். என்ன, எப்பொழுது நடக்கும் என்று பார்த்தோம்னால், இந்த தியானத்தின் போது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தியானத்தில் அமர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய அந்த அகந்தை என்கின்ற ஒரு விஷயத்திலிருந்து விடுதலை பெறும் பொழுது, எப்பொழுது அந்த எண்ணங்கள் இல்லாத அந்த நோ இமோஷனல் ஸ்டேட், அந்த அமைதியான தியானத்தில் ஆழ்ந்த ஒரு நிலையில் இருக்கும் பொழுது, அந்த அன்பு என்கின்ற ஒரு விஷயம் உங்களுக்குள் நிரம்ப வரும் பொழுது உங்களுக்குள் அந்த ஆயிரம் ஆயிரம் பூக்களானது பூக்கும். அது உங்களுக்கு எப்பொழுது பூக்கும் என்றே தெரியாது. சட்டென்று ஒரு சமயத்தில் பூக்கும். அதிலிருந்து வரும் அந்த வாசனையானது அதுதான் இந்த அன்பு. அந்த அன்பு என்கின்ற ஒரு விஷயம் உங்களுக்குள் பூக்க வேண்டும் என்றால் இந்த தியானம் என்கின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு மிக மிக அவசியம். அப்பொழுதுதான் உங்களால் இந்த உள்ளுக்குள் சென்று என்ன இருக்கிறது என்று முதலில் பார்க்க முடியும். என்ன இருக்கு? சரி, உள்ள சென்று அங்க கோபம் இருக்கிறது, அகந்தை இருக்கிறது, இப்படின்னே ஒரு வரிசையா ஒரு 100 இல்ல ஆயிரக்கணக்கில் லிஸ்ட் போட்டே போயிருந்தீங்கன்னா அதுல அன்பு என்கின்றதும் ஒரு பகுதி தான். அந்த அன்பு என்கின்ற ஒரு விஷயம் அழகாக ஆயிரம் பூக்கள் போல பூக்க வேண்டுமானால் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாவற்றையும் தாண்டி, சரி, உங்களுடைய அந்த மன சலசலப்பில் இருந்து கொஞ்சம் அந்த விடுதலை பெற்று இந்த அன்பு என்கின்ற ஒரு விஷயம் அழகாக மலருவதற்கு இந்த தியானம் என்கின்ற ஒரு விஷயத்தை தான் நாம் அனைவரும் கையில் அழகாக பற்றி கொள்ள வேண்டும். இதுதான் இன்றைய செய்தி. சரி, இந்த அன்பு என்கின்ற விஷயம், எனக்கு நான் செலுத்த வேண்டிய இந்த அன்பு மற்றவர்களும் செலுத்த வேண்டும், ஓகே, ஒத்துக்கிறேன். ஆனா எனக்கு நான் செலுத்த வேண்டிய அன்பு எந்தெந்த விதத்தில் செலுத்த முடியும், எப்படி நான் இந்த அன்பை உணர்ந்து கொள்வது, நிறைய நேரம் புரிந்து கொள்வதே கிடையாது. அதன் முக்கியத்துவம் நமக்கு தெரிவதே இல்லை. மற்றவர்களுக்கு, அதாவது உங்க வீட்டுக்கு யாரும் விருந்து வந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு டீயோ காஃபியோ செஞ்சு கொடுங்கன்னா, டீயோ காஃபியோ செய்வதற்கான பொருட்கள் உங்களிடம் இருக்க வேண்டும். அந்த டீ செய்து இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும். அதுதாங்க, மற்றவர்களுக்கு கொடுக்க உங்களுக்கு அன்பு என்கின்ற ஒரு விஷயம் வேண்டும் என்றால், அந்த அன்பு என்கின்ற விஷயம் உருவாகுவதற்கே சில விஷயங்களை நீங்கள் வெளியே போட வேண்டும், சில விஷயங்களை உங்களுடன் சேர்த்து கொள்ள வேண்டும். அந்த விஷயங்களை சேர்க்கும் பொழுதுதான் அன்பு என்கின்ற அந்த டீயோ காஃபியோ உங்களுக்கு மிகவும் அப்படியே ஒரு நறுமணம், நீங்க செய்யும் பொழுதே அந்த நறுமணம் அப்படியே அவர்கள் ஆஹா சூப்பரா ஒரு காஃபி ரெடி ஆயிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு சந்தோஷம். உங்க வீட்டுக்கு வரும்பொழுதே ஆமா ஆனந்தி கூட பேசினா ரொம்ப சந்தோஷமா இருக்கும், எந்த ஒரு பிரச்சனைக்கும் நம்மள கூட்டிட்டு போயிட மாட்டா என்கின்ற ஒரு விஷயம் சந்தோஷமாக வரும். அந்த சந்தோஷம் எப்படி வருகிறது? உங்களுக்குள் இருக்கும் அந்த சந்தோஷம் இருந்தால்தான், உங்ககிட்ட அந்த கப் ஆஃப் காஃபி இருந்தா தான் மற்றவர்கள். உங்களிடம் அந்த அன்பு என்கின்ற விஷயம் நிறைய இருந்தால்தான் மற்றவர்களுக்கு அதை கொடுக்க முடியும். சரி, இதில் முதல் படி என்ன? உங்களை புரிந்து கொள்வதற்கு. அதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. தியானம் என்பது முக்கியம். இந்த செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன், அமர்ந்து இன்ட்ராஸ்பெக்ஷன், இது எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். எதற்கு? உங்களுடைய பலங்கள், உங்களுடைய பலவீனங்கள், உங்களுடைய அந்த உணர்வுகள், உங்களுடைய அந்த சக்தி, இந்த வேல்யூஸ் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் நீங்கள் சரியாக புரிந்து கொள்வதற்கு. இதையெல்லாம் தெரிந்துவிட்டாலே போதும். சரி, ஓகே ஆனந்தி, உனக்கு அப்பப்ப கோபம் வருது, இல்லைன்னா உனக்கு இந்த விஷயத்தை பற்றின ஒரு பயம் இருக்கிறது என்கின்ற ஒரு விஷயம் புரியும் பொழுது, சரி அப்போ சரி இந்த நேரத்துல இவங்க இப்படி சொல்லிட்டாங்களா, அப்ப கோபம் வருது. அந்த கோபம் வரும்பொழுது என்ன செய்ய வேண்டும்? நான் ஏற்கனவே யோசிச்சு வச்சுட்டேன். சரி, அப்பொழுது பேசக்கூடாது, மௌனமாக இருக்க வேண்டும் என்ற முடிவெடுத்து விட்டேன். அடுத்து என்ன செய்ய போகின்றேன்? நான் சுவாசம், அதன் மீது ஒரு 30 செகண்ட், உடனே ஆன்சர் பண்ணணும்னு அவசியம் இல்லை இல்லையா? ஸோ கொஞ்சம் அந்த ஒரு 30 செகண்ட் எடுத்துட்டு அவர்களிடம் அப்படியே ஒரு ப்ராபப்ளி ஒரு பார்வை, அந்த பார்வை பார்க்கும் பொழுதே முதல்ல ஒருவேளை அதுல என்னுடைய கோபம் இல்லைன்னா அது ஒரு கடுகடுப்பு இருந்திருக்கலாம். ஆனா இப்பொழுது அவர்கள் பார்க்கும் பொழுது சரி, அதுல கொஞ்சம் அந்த அன்பு கலப்பது எப்படி, ஒரு ஸ்மைல், அந்த இடத்துல ஸ்மைல் அப்படிங்கிற விஷயம் தேவையே இல்லாம இருக்கலாம். என்னடா இது ஆனந்தி சிரிக்கிறாளே தேவையில்லாம இந்த இடத்துல கூட தோன்றலாம். இருந்தாலும் அந்த இடத்துல மாறும்பொழுது அதுவே அந்த நேரத்தில் அந்த தருணத்தில் அந்த அந்த டோட்டல் என்விரான்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த அது பேசிய பேச்சோ எதுவா இருந்தாலும் சரி, அதை மாற்றக்கூடிய சக்தி. அதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் நம்முடைய வாழ்க்கையில் சேர்த்துக் கொள்வது எப்படி அப்படின்னு, நம்முடைய உள்ளுக்குள் இருக்கும் இந்த ஆனந்தியை எப்படி நான் அப்படியே ஒரு செல்ஃப் லவ் அண்ட் சந்தோஷமாக வைத்துக் கொள்வது, இந்த சின்ன சின்ன விஷயங்களை சேர்க்கும் பொழுது. அடுத்து அந்த செல்ஃப் கம்பேஷன் சொல்றோம் இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நாம மற்றவர்களிடம், குழந்தைகளிடம் சரி கோபப்படுறது பேச வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அதே கோபமாக பேசுவது எல்லாம் நாம் நமக்கு செய்து கொண்டே இருக்கிறோம். இந்த அன்பு என்கின்ற விஷயம், கனிவு என்கின்ற விஷயம், இது வந்து just treat yourself with kindness, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இது ஒரு அடித்தளமான விஷயம். அடுத்து ஃபர்கிவ், மன்னிப்பு என்கின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப முக்கியம். நிறைய நேரம் திரும்ப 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 ஒரு 10 வருஷம் கழிச்சு கூட நீ அந்த நேரத்துல அந்த விஷயத்தை செஞ்சிருக்க கூடாது நமக்கு தோன்றும் இல்லையா? இல்லை, விட்டு விடுவது, மன்னிப்பு, அதுக்கு மன்னிப்பு. சரி, அஸ் அ பத்ரிஜி சொல்வார், நீங்க ஃபர்கிவ் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை, ஜஸ்ட் ஃபர்கெட் it, அதை மறந்து விடுங்கள். அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதை நம் வாழ்க்கையில கண்டிப்பாக செய்து கொண்டே, இல்லைன்னா திரும்ப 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 எத்தனை வருஷம் ஆனாலும் சரி அதே பழைய விஷயம், அந்த ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டு உங்களை நீங்களே வாட்டிக் கொண்டிருக்கீர்கள். அது தேவையில்லாத ஒன்று. அடுத்து செட்டிங் பவுண்டரிஸ். எதற்கு? மற்றவர்களிடம், உங்களிடம் இது உனக்கு தேவையில்லாதது. ஒரு நண்பர் இருக்கிறார், அவரிடம் பேசினாலே உங்களுக்கு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் பேசலாம். ஆனா அவங்க வந்து போன் பண்ணாலே ஒரு அரை மணி நேரம் விடவே மாட்டாங்க. பேசி முடிக்கும் பொழுது உங்களுக்கு அந்த சந்தோஷம் இருக்கு, ஐயோ ஃபுல் ஆஃப் எனர்ஜி. இல்ல, உங்களுடைய எனர்ஜி எல்லாம் ட்ரெயின் ஆயிடுது. அப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், சரி இந்த மாதிரி நண்பர் பேசும்பொழுது என்ன அந்த ஃபோன் கால் எடுக்கணுமா, எது முக்கியமான விஷயம் என்று நீங்கள் அந்த ஒரு நேரத்தில் ஒரு வரைமுறை வைத்துக்கொள்ள நல்லதுதான். ஜஸ்ட் செட் பவுண்டரிஸ் உங்களுக்கு என்று அந்த நண்பர்களிடமிருந்து, அதாவது it is just a respect, உங்களுக்கு நீங்கள் கொடுக்கும் அந்த ஒரு நல்ல ஒரு விஷயம். It is for empowering yourself. Yes, ஆனந்தினா இப்படி என்ற ஒரு விஷயம், இப்படி இருக்க வேண்டும் என்ற ஒரு அழகான விஷயம். அந்த அன்பு என்கின்ற விஷயத்தை நீங்கள் நிறைய மற்றவர்களிடம் காண்பிக்க வேண்டும். இதுவும் அவர்களுக்கு புரியுது. அதாவது அவர்களும் சொல்லி புரிய வைக்கலாம், சரி நீ சொல்வது இந்த மாதிரி இருக்கிறது என்று செல்லும். ஆனா திரும்ப திரும்ப ஒரு சுழற்சி போல அந்த வேர்ல்பூல்னு சொல்லுவாங்க, நம்மை உள்ளே இழுக்கும், அதாவது தேவையில்லாத விஷயத்தில் உள்ளே இழுக்கும் பொழுது அப்பொழுது நீங்கள் கையாள வேண்டிய விஷயங்கள் இதுதான். திரும்ப திரும்ப சரி என்று அந்த நண்பர்கள் வருகிறார்கள், சரி உங்களுக்கு நேரம் போகும், ஆனால் அது நேரம் உங்களுக்கு பிடித்திருக்கின்றதா இல்லை நேரம் விரயமாகின்றதா, இந்த விஷயத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். நேரம் விரயமாகின்றது என்கின்ற ஒரு விஷயம் நிலை வரும்பொழுது கண்டிப்பாக அதற்கு என்று ஒரு Maybe இது வரைக்கும் நீங்க அவங்க கூட 2 மணி நேரம் செலவு செய்திருப்பீர்கள். ஆனா இப்போ அரை மணி நேரம் என்று அதற்கென்று ஒரு நேரம் ஒதுக்கிக்கொண்டு ஓகே, நல்லது தானே. இதுதான் நாம் செய்ய வேண்டிய சின்ன சின்ன மாற்றங்கள். நாம் அந்த அன்பு என்கின்ற விஷயம் எவ்வளவு இருக்கின்றது, அந்த காதல் என்கின்ற விஷயம், அதாவது உங்களுக்குள்ளே உங்களுக்காக நீங்கள் எந்த அளவுக்கு உயர்த்தி கொண்டிருக்கின்றீர்கள். முதல்ல உங்கள் உடம்பிற்கு, பிசிக்கல் பாடி, இதற்கு நீங்கள் செய்யக்கூடிய அந்த அன்பு என்னவெல்லாம் அதற்காக செய்கின்றீர்கள். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தான். கை நல்லா இருக்கா, கால் நல்லா இருக்கா, முகம் நல்லா இருக்கின்றதா, அந்த புன்னகை என்கின்ற விஷயம் உங்கள் முகத்தில் அழகாக நடமாடுகின்றதா, இதையெல்லாம் அந்த கை அடி கொடுக்கிறதா இல்லை அரவணைப்பு செய்கிறதா, இதையெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இது எல்லாமே நாம் நம்மை நமக்கு அந்த உண்மையாக இருப்பது, அதாவது உள்ளே வெளியே வந்து ஒரு ஹக் கொடுக்கிறது, ஆனா உள்ள ஐயோ பார்த்துட்டோமே பேசணுமே அப்படி இல்ல, உள்ளேயும் வெளியும் அந்த ஒருமித்த ஒரு அனந்தியாக இருப்பது எப்படி என்றால் அந்த தியானம் என்பது மிக மிக உறுதுணையாகும். ஜஸ்ட் டெல்ஸ் you, Anandhi இப்ப வேண்டாம், அவரிடம் சொல்லிடலாம், அவங்க தப்பாவே நினைக்க மாட்டாங்க என்கின்ற அந்த மனநிலை அவர்கிட்ட சொல்லும் பொழுது, இல்லை எனக்கு இந்த ஒரு அவசரமான வேலை இருக்கிறது, செல்ல வேண்டும், கண்டிப்பாக அவர்கள் புரிந்து கொள்வார்கள். இதுதான் நாம் செய்ய வேண்டிய சில விஷயங்கள். இந்த செல்ஃப் கேர், இதுக்கு நீங்கள் முதல் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இந்த செட்டிங் பவுண்டரிஸ்ல அதற்கும் வரைமுறைகள் கண்டிப்பாக வைத்திருக்க வேண்டும். அடுத்து இந்த நன்றி உணர்வு என்கின்றது முதல்ல உங்களுக்கு கவுண்ட் your blessing சொல்றோம், அந்த விஷயத்தை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிப்பது. அடுத்து இந்த நட்பு வட்டம், இந்த உறவுகள், இது எல்லாம் அழகாக மேம்படுவதற்கு இந்த அன்பானது உங்களுக்குள் இருக்கும் இந்த அன்பை நீங்கள் மேம்படுத்தி கொண்டாலே நிறைய வெளியே தெரிய வரைக்கும். சரி, இதில் நடைமுறை பிரச்சனைகள் என்ன வருகின்றது, இதை வந்து நாம் எப்படி சமாளிக்க முடியும்? நிறைய நேரம் அந்த எதிர்மறை எண்ணங்கள் அது வந்து நம்ம கிட்ட என்ன சொல்லுவோம், திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு நல்ல அழகான ஒரு வெள்ளை பேப்பர்ல ஒரு கரும்புள்ளி இருந்தால் அந்த கரும்புள்ளியை மட்டும் நோக்கி நம்முடைய கவனம் செல்வது போல அந்த ஒரு சின்ன விஷயத்தை பிடித்து கொண்டு நாம் திரும்ப திரும்ப நம்முடைய அந்த நெகட்டிவ் செல்ஃப் டாக்னு சொல்லுவோம், அந்த நெகட்டிவ் செல்ஃப் டாக் என்கின்ற விஷயத்தை நாம் கொஞ்சம் கொஞ்சம் உற்று பார்க்க வேண்டும். எதுக்காக ஆனந்தி திரும்ப திரும்ப இதை பத்தியே யோசிச்சுட்டு இருக்க, வேண்டாம், இதுக்கு பதிலா நாம் என்ன செய்யலாம்? உடனே அந்த எண்ணம் வரும்பொழுது ஜஸ்ட் சேலஞ்ச் தாட். இந்த எண்ணத்தினால் எனக்கு ஏதேனும் ஒரு Is there any value for me? இது எனக்கு ஊக்கத்தை அளிக்கின்றதா, இல்லை அது வந்து உண்மையிலேயே என்னுடைய கற்பனையா? முதல்ல என்னுடைய கற்பனையா, is it a fact? இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கற்பனை என்றால் கண்டிப்பாக உடனடியாக அதை சென்று வா என்று ஒரு வழி அனுப்பி வைத்து விடுவது மிகவும் நல்லது. அடுத்து என்ன செய்யலாம்? வழி அனுப்பி விட்டது, just replace that negative thought with positive thought. என்ன செய்ய வேண்டும் அந்த நேரத்தில்? சரி, காலையில நீங்க செய்யும் அந்த அந்த நண்பரிடம் பேசுகின்றார், அதை விடுத்துவிட்டு வேற என்ன செய்யலாம்? உங்கள் குழந்தைக்கு பிடித்தமான ஒரு விஷயம் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கு, செய்யல. ஸோ அதை செய்வது, அதை பற்றிய முயற்சி எடுப்பது என்று சின்ன சின்ன வேலைகள். வேறு உங்களுடைய கவனத்தை எது செலுத்த வேண்டுமோ அதில் செலுத்துவது. அடுத்து உங்களுக்கான அந்த அன்பு, செல்ஃப் கம்பேஷன், அதில் எப்படி நம்ம வந்து உருவாக்கி கொள்ள முடியும்? What is challenge you face for that? முதலில் உங்களை அந்த அன்புடன் நடத்த பழகிக் கொள்ளுங்கள். வெளியே செல்வதற்கு உள்ளே இருக்கும் அந்த அன்பு, அதற்கு கண்டிப்பாக இந்த தியானம் என்பது, அதுவும் எஸ்பெஷலி இந்த யாராவது திட்டும் பொழுது நீங்க தப்பு செஞ்சிட்டீங்க, சரி உங்களுக்கு புரிந்து விட்டது, இருந்தாலும் அந்த நேரத்தில் அவங்க சொல்லிட்டாங்க, இருந்தாலும் அதை திரும்ப திரும்ப உங்களிடம் 1000 தடவை சொல்வது போல அந்த பேச்சை கொஞ்சம் குறைத்துக் கொள்வது, உங்களுக்கு அந்த முதன்மையை கொடுப்பது. Prioritize yourself for your both body and the mind. புத்தகம் வாசிப்பது என்று நேரம் செலவு செய்வது, நல்ல இசையை கேட்பது, உங்களுக்கு பிடித்தமான வேலையா இருந்தால் தோட்ட வேலை செய்வது, இல்லைன்னா புதிதாக சமையல் செய்து பார்க்கணும், புதுமையாக பி கிரியேட்டிவ். இது எல்லாம் முக்கியமான விஷயங்கள். அடுத்து உங்களுக்கு மன்னிப்பு கொடுப்பது, இதுதான் அந்த செல்ஃப் கம்பேஷன் முக்கியமான ஒரு விஷயம். மன்னிப்பு என்பதை let go, பழையதை விட்டுவிட்டு, அந்த பழையது என்கின்ற ஒரு விஷயம் நடந்து விட்டது, it's history. அதனால இப்பொழுது ஃபியூச்சர் உங்க கையில தானே இருக்கு. அதனால அந்த தப்பை நீங்கள் எப்படி சரி செய்யும், ஏதோ புதிதாக ஒரு ஆக்ஷன் எடுப்பது, ஏதோ ஒண்ணு செய்யலாம் இல்லையா? அந்த பெண்ணிடம் அந்த நட்பு உங்களுக்கு இல்ல, சரியா இல்லைன்னு இப்பொழுது அதை எப்படி சரி செய்வது என்கின்ற ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கலாம். அடுத்து நீங்க வந்து உங்களுக்கு என்று ஒரு பெரிய ஒரு கோல் வச்சிருக்கீங்க. நான் வந்து பணம் சம்பாதிச்சு ஒரு 5 வருஷத்துல வீடு கட்டணும், வீடு கட்டும் என்ற ஒரு விஷயத்தை இப்போ வந்து பாத்தீங்கன்னா அது வந்து அன்ரியலிஸ்டிக்கா இருக்கலாம இருக்கும். ஆனா அந்த அன்ரியலிஸ்டிக் கோலை எப்படி ரியலா மாத்துறது? செட் அந்த கோலை வந்து சின்ன சின்னதாக உடைத்து, அந்த ஒரு வருஷத்துக்குள்ள என்ன செய்யணும், ஒரு மாசத்துல என்ன செய்யணும், ஒரு வாரத்துல என்ன செய்யணும் என்று சின்ன சின்னதாக வைத்து அதை நோக்கி உங்களுடைய குறிக்கோள் இருப்பது.
அந்த சின்ன சின்ன ஒரு வெற்றிகள் கிடைக்கும் இல்லையா, அதை கொண்டாடுவது, எல்லோரிடம் சேர்ந்து கொண்டாடுவது. உங்களுக்கு என்று அப்படியே பின் அடைவு என்பது ஒன்று வருவது என்றால் அதை வந்து என்ன, அது வந்து சேலஞ்சாக மாற்றி அதை திரும்பவும் ஏன் முடியலை என்ற அந்த ஒரு எண்ணத்துடன் பார்த்து அதை செய்வது. சரி, இதெல்லாம் முடியல, எனக்கு இன்னும் பிரச்சனை இருக்குது, என்னால அது முடியவே முடியல, கண்டிப்பாக அந்த நண்பர்களுடன் seek that support. Support system என்பது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். அதை நீங்கள் கொண்டு வருது. உங்களை சுற்றி அந்த நேர்மறை எண்ணங்கள் கொண்ட மக்கள் மிகுதியாக இருப்பதை போல பார்த்துக் கொள்வது. Just set up that environment. அந்த மாதிரி மக்களுடன் கூட கொஞ்ச நேரம் செலவு செய்வது, இது ரொம்ப முக்கியமான. அப்படியே இல்லை என்றால் அந்த மென்டர்ஸ் வச்சிருப்பீங்களே, அவர்களிடம் பேசுவது, இது ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து நாம் செய்ய வேண்டிய ஆக்ஷன் என்னவென்று பார்த்தோம்னால் வெளியே செல்வது. எங்க வீட்டை விட்டு வெளியே செய்தா அதுவும் ஒன்றுதான். Just go out of your comfort zone. இது ரொம்ப முக்கியமான விஷயம். புது புது விஷயங்களை முயற்சி செய்து பார்ப்பது ரொம்ப முக்கியமான விஷயம். இது வந்து உங்களுடைய அன்பு, இதற்காக நீங்கள் செய்யுங்க. மற்றவங்க சொல்றாங்க அப்படிங்கறதுக்காக செய்வது கிடையாது. மற்றவர்களுடன் அந்த போட்டி என்கின்ற ஒரு விஷயம் கிடையாது, கம்பேரிசன் என்கின்ற விஷயம் கிடையாது. ஆனால் உங்களுக்கு பிடித்திருக்கின்றது என்பதற்காக நீங்கள் செய்யும் அந்த விஷயம், வெளியே செல்வது. அடுத்து உங்களுக்கு தோன்றும் அந்த விஷயத்தை பேசுவது, இல்லை கண்களாலே பேசுவது, கைகளால் பேசுவது, அந்த அன்பு. இது வரைக்கும் நீங்க வந்து உங்களுடைய நண்பர்களை பார்த்தீங்கன்னா ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு அவங்களை பார்க்கும்போது ஒரு ஹக் கொடுக்கணும்னு ஒரு ஆசை வருகிறது, அதை செய்வது. உங்களுடைய அந்த செல்ஃப் எக்ஸ்பிரஷன் என்கின்ற ஒரு விஷயத்தை வெவ்வேறு விதங்களில் நீங்கள் வெளிப்படுத்துவது. இது வரைக்கும் காமிக்காம இருந்திருப்பீங்க, ஆனா இப்பொழுது அதை காண்பிக்க ஆரம்பிப்பது. அடுத்து அந்த மைண்ட் செட்னு சொல்றோம் இல்லையா, அதை வந்து ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட், ஒரு குரோத் மைண்ட் செட் ஆக மாற்றிக்கொள்வது. அப்பொழுதுதான் உங்களால் எதையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த திண்மையுடன் எந்த ஒரு செயலையும் செய்ய முடியும். அதில் அந்த அந்த பாதையில் உங்களால் செல்ல முடியும். ஸோ இது எல்லாமே தான் நமக்கு வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள், நம்மை பார்த்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். இப்போ உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைத்திருக்கேன் கொஞ்சமாவது. அதாவது நம்மிடம் இந்த அன்பு என்கின்ற விஷயத்தை வளர்த்துக் கொள்வது எப்படி, அதில் வரும் தடைக்கற்கள் என்ன, அதை நாம் எப்படி விட்டு வெளியே வருவது. இந்த முன்னேற்றம் என்பது அப்படியே ஒரே நாள்ல கிடைக்கிறது விஷயம் இல்லைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பட்டு கொஞ்சம் புரிந்து நீங்கள் தெரிந்து வருவது. அதனால உங்களிடம் அந்த ஜஸ்ட் பொறுமையாக இருங்கள். மற்றவன் பொறுமையா இருக்கணும்னு சொல்றோம், அதே மாதிரி அந்த பொறுமை என்கின்ற விஷயம் உங்களுக்கு இப்போ உடனே நான் செஞ்சுட்டேன், எனக்கு இப்ப 10 நாளே ரிசல்ட் வேணும், இல்ல, அது 10 வருடம் கூட ஆகலாம். ஆனால் அந்த பொறுமை என்கின்ற விஷயம், பி மோர் Loving to yourself, patient. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இப்போ நான் சொன்ன விஷயங்கள் அனைத்தையும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து உபயோகிக்க ஆரம்பித்தாலே போதும், இந்த அன்பு என்கின்ற விஷயம் இந்த தியானத்தின் மூலமாக கண்டிப்பாக அழகாக வெளியே வரும். மிக்க நன்றி வாய்ப்பு கொடுத்ததற்கு.